திரு ஜியா அவர்கள் எழுதிய மணி விழிகள் பேசும் மௌன மொழி. பாப்பா என்று அழைக்க முடியாமல் அவன் சுவாசத்திற்காக இருந்த ஆக்சிஜன் மாஸ்க் தடுக்க கண்களில் கண்ணீரோடு தங்கையிடம் மன்னிப்பை வேண்டினான். அவளும் உடைந்து வெடித்து வீறிட்டு அழுக அவள் அழுத அழுகை விஸ்வநாதனின் ஹார்ட் பீட், இரத்த அழுத்தம் எல்லாம் தாறுமாறாக ஏறச் செய்தது. நீங்கள் அழாதீங்கம்மா, அவரும் உணர்ச்சி வசப்படுறார் பாருங்க, பிபி ஷூட்டப் ஆகுது என்று அவர்களை வெளியில் அனுப்பி வைத்தார் அங்கிருந்த செவிலியர். மாயாவோ வசீகரன் புஜத்தில் தலையை முட்டிக்கொண்டு கண்ணீர் உகுக்க அவனும் மற்றொரு கையால் அவள் தலையை வருடி கொடுத்தான். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் வசீகரன் என்றதும் இன்ஸ்பெக்டரிடம் திரும்பிய வசீகரன் மாயாவிடம் கையை தட்டி கொடுத்து, காம் டவுன் மாயா, இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் என்றான். அவளும் தலையசைத்து புடவை தலைப்பால் கண்ணீரை துடைத்து கொள்ள, உங்கள் அண்ணன் வீட்டை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருந்தோம். அதில் இடையில யாரோ ஒருத்தன் வந்துட்டு போனதை கண்டுபிடிச்சி அவனை ஃபாலோ பண்ணி போனப்போ தான் இவங்க தென்காசியை விட்டு தப்பி குற்றாலத்தில் ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கி இருந்தது தெரிஞ்சுது. அங்கேயும் போலீஸ் மோப்பம் பிடிச்சி வந்ததை தெரிஞ்சு அங்கிருந்து தப்பி போகிற வழியில், அதுவும் காரில் போகும்போது உங்கள் அண்ணனையும் அவர் மடியில் இருந்த குழந்தையும் தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த இடம் கொஞ்சம் மலை சரிவான இடம். குழந்தைக்கு அடிபட்டுறக்கூடாதுன்னு உங்கள் அண்ணன் அவரை பற்றி எதுவும் கவலைப்படாமல் குனிஞ்சிக்கிட்டே விழுந்ததில் அவருக்கு பயங்கர அடி. குழந்தையும் ஒரு கட்டத்தில் அவர் கையிலேருந்து நழுவி விழுந்ததால் அந்த பாப்பாவுக்கும் நல்ல அடி. இப்போதைக்கு இவ்வளோதான் விஷயம். அதுவும் இல்லாமல் தொடர்ந்து சென்று காரை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. உங்கள் அண்ணியும் அவங்க கூட இருந்த 2 பேரும் போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்க. விசாரணைக்கு நீங்கள் தான் வரணும் என்றார். தொடரும்.